ஓமனில் இருக்கிற ஒரு ஷேக், அவர் முன்னாடி வந்து ஒரு ராஜாவாக இருந்தவர். அந்த பகுதியில் நடந்த ஒரு வாரில், ஏன்னா அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கான்ஸ்பிரன்சி இருக்கும். பிரிட்டிஷ் ஸ்பெஷல் சர்வீஸில் சேர்ந்த ஒரு 3 பேர் வந்து இவருடைய மூத்த மகன்கள் 3 பேரையுமே வந்து கொலை பண்ணியிருப்பாங்க. இப்போ அந்த 3 பேரையும் வந்து கொல்லணும் அப்படின்னு சொல்லுவார். அதில் சில கண்டிஷன்ஸ் இருக்கும். ரொம்ப முக்கியமான கண்டிஷன் என்ன அப்படின்னா, இந்த 3 பேரும் சாகிறதுக்கு முன்னாடி அவங்ககிட்டேருந்து வாக்குமூலம் வாங்கணும். அதாவது இவங்க பையனை அவன் தான் கொன்னான் அப்படின்ட்டு. ரெண்டாவது, அவங்க 3 பேர் இறந்ததுமே வந்து ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி இருக்கும் அப்படிங்கிற கண்டிஷன்ஸோட இவரை அனுப்புகிறாங்க. இவருக்கும் வேறு வழி இல்லை. அதனால் ஒரு 2 பேரை இவருக்கு இவருடைய பழைய டீம்மேட்ஸ் அவங்கள துணைக்கு சேர்த்துக்கிட்டு இப்போது இவர் வந்து களத்தில் இறங்குறார். இதில் இருக்க பெரிய சேலஞ்சு என்னென்னா, இவர் எதிர்கொள்ள வேண்டியது வந்து ஏற்கனவே ஸ்பெஷல் சர்வீஸில் ஒர்க் பண்ண ஏஜென்ட்ஸ், அவங்களும் இவருக்கு வந்து ஈடு கொடுத்து சளைக்க முடியாதவங்களாக தான் இருப்பாங்க. இப்போ அந்த 3 பேரும் எப்படி வந்து பண்ணார் அப்படிங்கிறத மீதி கதை. ஜேசன் தான் வந்து இதில் லீட் ரோல் பண்ணியிருக்காரு. இதுவும் ஒரு புத்தகத்தை தழுவி எடுக்கப்பட்டது தான். த ஃபெதர் மேன் அப்படின்னு சொல்லிட்டு 1991 வந்த ஒரு புத்தகம். இதனுடைய ஸ்பெஷலே என்ன அப்படின்னா, இந்த புத்தகத்தை எழுதினவர் வந்து SAS அப்படிங்கிற பிரிட்டனோட ஸ்பெஷல் சர்வீஸை வந்து சேர்ந்த ஒருத்தர். இதில் வந்து ஒரு ட்விஸ்ட்டும் வச்சுருப்பாங்க. என்ன, அந்த 3வது நபர் இருக்கார் இல்லையா, அவர் கொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும் அதை வந்து தப்பாக வந்து வேறு ஒருத்தர் வந்து கொண்டுட்டாங்க அப்படின்னு. எப்படி அப்படின்னா, இந்த புக்கு எழுதினார் இல்லையா, அவர் தான் அந்த 3வது நபர். அந்த புக்கு ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த ஷேக்குக்கே தெரியும் தவறான ஒருத்தர் பிக் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. அதனால் திருப்பி இவர் அனுப்புவாங்க, இல்லை நீ சரியான ஆளை போய் கொண்டுட்டு வா அப்படின்ட்டு. கொஞ்சம் ஸ்லோவான ராவான ஆக்ஷன் ஃபிலிம் படங்கள் பிடிக்கும் அப்படின்னா தாராளமாக அந்த படத்தை ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். ஜேசனோட ஃபேனாக இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த படம் பிடிக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி இது அசாசின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் டப்பிங்லேயே யூடியூப்பில் வந்து ஃப்ரீ சோர்ஸாக இருந்தால் அது கிடைக்கும். இந்த படத்தில் பெரிய அடல்ட்ரி அப்படின்லாம் எதுவும் கிடையாது. ஆக்ஷன் சீக்வன்ஸ் கொஞ்சம் வயலன்ஸ் இருக்கும். ஸோ ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாமா? பார்க்கலாம். பட் குழந்தைகளோட அப்படின்னா முடியாது. ராபர்ட் டி நீரோ அப்படிங்கிற பெரிய நபரை அழைச்சிட்டு வந்துட்டு வேஸ்ட் பண்ண மாதிரி தான் இருந்தது. ஏன்னா ஒரு பெரிய வேலையே கிடையாது. சும்மா ஒரு 2-3 சீனில் அப்படியே ஒரு பொம்மை மாதிரி தான் அவரை அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அவர் ஏதாவது கொஞ்சம் யூட்டிலைஸ் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு சொன்னிச்சு. ஏன்னா ஒரு நல்ல ஆக்டர் அவர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Till then bye.